வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, துலுக்கம்பட்டி பாம்பலம்மன் கோயில். இதுதாங்க அது. இது திண்டுக்கல் மாவட்டம், அய்யலூர்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து துலுக்கம்பட்டி, அதாவது திருச்சி போகிற ரூட்டு. அங்கே ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்குது இந்த கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. அது இந்த தோட்டம் காடெல்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கெல்லாம் அதிகமாக பாம்பு இதுங்கெல்லாம் வரும். அடிக்கடி கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம கண்ணில் படக்கூடாது. இருந்தாலும் அது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும், நம்ம கண்ணில் படக்கூடாது, தீண்டக்கூடாதுன்னா இந்த கோவிலுக்கு வந்து நம்ம பொங்கல் வச்சு சேவல் அறுத்தோன்னா அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்களும் இங்கே பொங்க வைக்கலான்னு வந்திருக்கோம். கோயில் கட்ட போகிறாங்க. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காம்பவுண்ட் சுவர் எல்லாம் இடித்து வச்சுருக்காங்க. இங்கே உள்ள சுற்றி இருக்க சாமிங்கள்லாம் எடுத்து வேறு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இங்கே இந்த குடிசையெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. கோயில் கட்டி முடித்ததுக்கப்புறம் சாமியெல்லாம் எடுத்து வைப்பாங்க போல். இங்கே பாருங்கள், இங்கே கோயில் நல்லா விசேஷமாக இருக்குமா, தீச்சட்டிலாம் எடுப்பாங்க போல். பாருங்கள் எவ்வளோ முட்டிங்கெல்லாம் கவுத்தி வச்சுருக்காங்கன்னு. நாங்கள் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் பொங்கல் வைக்கும்போது வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு தான் பொங்கி முடித்து அரிசி போட்டாச்சு. அதுக்கப்புறம் எடுக்கலான் இருக்கோம். பொங்கல் பொங்கிக்கிட்டு இருக்கு. நாங்கள் ஃபேமிலியாக வந்தோம். இதுதான் அந்த ஊர். பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே நல்லா வயல்லாம் இருக்குது. நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ தான் நாற்று விட்டுருக்காங்க போல். நாங்களாம் நாற்று நட்டுட்டோம். ஏங்க, இதுக்கு முன்னாடி நீங்களாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்களா? நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்ததில்லை, புதுசு.
இல்லைப்பா, ஊரே இப்போ தான் நான் கேள்வியே படுறேன். துலுக்கம்பட்டி அப்படின்னு அது பாம்பாளையம்மன் கோயில்னு சொல்கிறாங்க.
ஆ,
இது உங்கள் மாமியார் 30 வருஷத்துக்கு முன்னாடி வேண்டிக்கிட்டதான்,
ஓ
அதுக்கு இப்போ வந்திருக்குறாங்க.
சரி சரி. மலையாக இருக்குங்க அந்த சைடு ஃபுல்லாமேனு.
சைடு ஃபுல்லாகவே மலை தான். ஃபுல்லாக இது அந்த மலைக்கு அங்கிட்டு போனீங்கன்னா திருச்சி பைபாஸ் வரும்.
ஓ,
அப்படியே நேராக போனால் திருச்சி.
இங்கே பாருங்கள், இந்த மலை பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
மேலே ஏறணும்னு ஆசையாக இருக்குமே.
ஆசையாக தான் இருக்கும். ஆனால் மலை இவ்வளோ தான் இருக்குது, முப்புட்டு மரங்கள் இருக்குது. இந்த மலையை தொடணும் இன்னும் 4 கிலோமீட்டர் போகணும் போல் மலைக்கு அடியிலேயேன்னு. பார்க்க தான் பக்கமாக இருக்குது.
இந்த மயங்க டிஸ்கவரி சேனல் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அதில் அப்படியே ஆரம்பிச்சு ரெண்டு வேலையில் உள்ளே விட்டு போங்கடா, அப்படியே போங்கடான்னு சொல்லிட்டு வீடியோ எடு.
ம் ம்.
ஆமாம்,
நம்ம அதில் நம்ம நெல் நட்டுட்டோமே. இப்போ இவங்களாம் இப்போ தான் நாற்று விட்ருக்காங்க போலங்க அந்த சைட்லாம்.
இப்போ இந்த வருஷம் மழை லேட்டுப்பா.
அப்படியா?
மழை ஆக்சுவலாக முன்னாடியே பேஞ்சு 10-15 நாளுக்கு முன்னாடியே பேஞ்சிருக்கணும், பேயலை.
ஓ
ஸோ நம்ம தண்ணி கிணத்துல இருந்ததுனால அதனால் விட்டுட்டோம்.
ஆ
விட்டுட்டு இப்போ நம்ம நட்டு ஒரு மாதம் ஆக போகுது.
ம்.
இப்போ தான் இவங்க நாற்று விட்டுருக்குறாங்க. இது வந்து அடுத்ததில் இருக்கிற மாதிரி வரும். நம்ம அடுத்ததுக்கப்புறம் இருக்காது.
என்னப்பா பண்ணுறீங்க?
நான் பிஸ்கட் வாங்கினோம். அந்த ஆள் எங்க பின்னாடியே வந்துட்டான். அதனால நாங்கள் சாப்பிடாம இது உடச்சி உடச்சி இதுக்கு போட்டோம்.
Very good. நாங்கள் இப்போ வந்து பொங்க வச்சு சாவெல்லாம் அறுத்து முடிச்சாச்சு. அங்கேயே சமைக்கலான்னு பார்த்தோன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. அதனால் வீட்டில் போய் சமைச்சிக்கலான்னு பூசாரி சொன்னாங்க. நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ அறுத்து எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ சமைக்க போகிறோம். நாட்டுக்கோழின்றனால நம்ம வந்து முதல்ல சட்டியில் வேக வைக்க முடியாது. குக்கரில் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்கலான்னு இருக்கோம். வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழினாவே பொதுவாக ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் என் வீட்டுக்காரு சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வாங்க நாட்டுக்கோழியோட அந்த பேட் ஸ்மெல் இல்லாமல் எப்படி சமைக்கிறாருன்னு பார்ப்போம். ம்
இஞ்சி பூண்டு கொஞ்சம் பேஸ்ட் போட்டுக்கிறேன்.
ம் ம். அதை போட்டு தாளிக்கு வதக்க வேண்டாமா?
இல்லைப்பா, நம்ம தூக்கு போடுறதுனால மேலால போடணும் எல்லாத்தையுமே.
ஆ. ஓ,
இப்படி நல்லா இப்படி இப்படி விட்டு இப்படி நல்லா வச்சு பசஞ்சிக்கணும். இப்போ திரும்பியும் எடுத்து அடுப்பில் வைக்கணும்.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். அது எங்கள் அண்ணன் அப்படி தான் விளையாட கூப்பிடுவான். இப்போ என்ன நம்ம என்ன போட்டுக்கலாம்? இப்போ நம்ம மஞ்சள் போட்டுக்கலாம். அப்போதான் பார்க்க வளையன்னு இருக்கும்.
மஞ்சள் போட்டால் வெளியேறும் இருக்குமா?
மஞ்சள் மாடி இருக்கும்.
ஸ்கூலுக்குலாம் போகாத, பெசாட்டுக்கு உனக்கு ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி தர்றேன். பெசாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு சரியா?
இங்க பாருங்க, இப்போ திரும்பி நல்லா கிண்டிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வச்சு நல்லா அம்மி அப்படின்னு இப்படி குத்தி அப்படின்னு நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அம்மா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி இப்போ என்ன கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்போதான் கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருக்கும்.
ம்.
சொல்லுங்கள், என்ன தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டிங்க, அவ்வளோதான் நான் வேலை.
இல்லைம்மா, அது கொதிக்கட்டும் கொஞ்சம்.
இப்போ நம்ம கொஞ்சோண்டு
கொதிச்சதுக்கப்புறம் வெங்காயம், சோம்பு, சீரகம், சோம்பு, மிளகு அதை கொஞ்சம் அரைச்சி போட்டு கொதிக்க வச்சு வெளியே எடுக்கணும்.
சீரகம் எல்லாம் போட்டுக்கலாம். சோம்பு, மிளகு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிருக்கோம்ல, அதே ஜாரில் இன்னும் கொஞ்சம் பூண்டு இஞ்சி போட்டு வெங்காயம் சீரகம் இது கூட கொஞ்சம் இன்னும் மஞ்சத்தூள், சும்மா கொஞ்சமாக ஒரு தக்காளி போட்டு மிளகு போட்டு நல்லா அரைச்சிருவோம். அரைச்சி அப்படியே நம்ம ஏற்கனவே கறி வந்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம வதங்கிட்டு இருக்க கறி கூட போட்டுருவோம். போட்டு மறுபடியும் ஒரு கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா கறி வதங்கிட்டுருக்கு. நம்ம ஏன் வந்து எண்ணெய் போட்டு தாளித்து கறி வதக்க மாட்டோம் அப்படின்னா, குழம்புக்கு தான் கடுகெல்லாம் போட்டு தாளித்து வதக்குவாங்க. நம்ம சூப் எடுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் போட்டோன்னா தாளிச்சோன்னா அது ஒரு மாதிரி கசக்கிற டேஸ்ட் வந்துடும். நாங்கள் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு அறுத்த சேவல், நல்லா பெரிய சேவலை. அந்த சேவல் வந்து ரொம்ப முத்தின சேவல். ஸோ நம்ம எண்ணெய் ஊற்றினோன்னா கண்டிப்பாக கறி வேகவே வேகாது. இப்போ முத்தின ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா கெடா வெட்டுவாங்க. அந்த கெடாக்கெலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி வதக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு விசேஷத்துலலாம் செய்யும்போது எண்ணெய் ஊற்றி வதக்க மாட்டாங்க. வெறும் பச்சை கறியாக உப்பு போட்டு வதக்கி மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் தான் தாளிப்பாங்க. அதே மாதிரி தான் சேவலுக்கும். கோழியை விட சேவல் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெயே போடாமல் நல்லா கறியை வதக்கி அது கூட மஞ்சள் சீரகம்லாம் நல்லா அரைச்சி ஊற்றி வேக விசில் போட்டு நல்லா வேக வச்சிடணும். குக்கரில் நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு வேக வச்சா தான் இந்த கறியே வேகும். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான மஞ்சள் சீரகம்லாம் நான் அரைச்சாச்சு. இதான் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ இந்த பொடியை வந்து நம்ம அரைச்சிருக்க அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அதில் போட்டுருவோம். ஃபுல்லாக பேஸ்ட்டை போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். நிறையா பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க கமெண்டில். என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் நீங்கள் வந்து எண்ணெய் போட்டு தாளிக்காமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும்னு சொல்லுவீங்க சமையலுக்கு எப்பயுமே. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கறி அவிக்கும் போது நீங்கள் எதுவுமே போடாமல் வெறும் பச்சை கறி மட்டும் போட்டு அவிச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து இதுதான். நம்ம ஆயில் போட்டோம்னா நல்லா முத்தின கறி எதுவுமே வேகாது. அதனால் பச்சையாக தான் இருக்கணும். வெறும் கறியை உப்பு போட்டு வேக வச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு பண்ணும்போது மட்டும்தான் ஆயில் போட்டு தாளிக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சது எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன் பச்சையாக. கொஞ்சமாக தக்காளி வேறு சேர்த்துக்கிட்டேன். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கணுன்னா அது குழம்பு மாதிரி ஒரு டேஸ்ட் வந்துடும். சூப்புக்கு தண்ணியாக கிடைக்கணும் அப்படின்னா தக்காளியெல்லாம் வதக்கவே கூடாது. அப்படியே கட் பண்ணதாக அள்ளி மேலால் தான் போடணும். மேலால் இன்னும் கொஞ்சம் பச்சை வெங்காயம் அப்படியே போட்டுக்குவோம். எதுக்குன்னா அப்போ தான் அந்த ஒரு டேஸ்ட் ஒரு வாடை இருக்கும். போட்டுக்கிட்டாச்சு. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ உப்பும் போட்டாச்சு. குக்கரை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து குக்கர் வந்து ரெடி ஆகிடுச்சு, இறக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றுறோம். எப்போயுமே நாட்டுக்கோழிக்கு வந்து palm oil, refined oil, sunflower oil அந்த மாதிரிலாம் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. நாட்டுக்கோழிக்குனாவே நம்ம வந்து நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த கோழியோட டேஸ்ட்டும் அதோடைய சத்தும் நமக்கு உடம்புக்கு வந்து ஃபுல்லாக வந்து சேரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு, சூடேறுது. இப்போ நம்ம கொஞ்சமாக கடுகு போடுவோம் தாளிக்கிறதுக்கு. நம்ம சூப் எடுக்கும்போது நம்ம தாளிக்கலையா, அதனால் நம்ம இப்போ தாளிக்கிறோம். எண்ணெய் போட்டாச்சு, கடுகும் போட்டாச்சு. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடணும். நம்ம பொரியாமல் இருந்து சோம்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடுகு கசக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாப்பாட்டில் கடுகு வாய்க்கு வர டைம் எல்லாம் கசக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பொரியுது. அடுத்து அப்படியே சோம்பு போட்டுக்குவோம் தேவையான அளவு. சோம்பு நல்லா பொரியணும். ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலராக மாற ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம அந்த பட்டை லவங்கம் அதெல்லாம் போடுவோம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். ஏன்னா அந்த தாளிக்க போட்டது எல்லாமே கருகிரும் அடுப்பு ஃபுல்லாக இருந்தால். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்குவோம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டோம்னா குழம்பு இனிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் சின்ன வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணக்கூடாது. பெரிய வெங்காயம் தான் எப்போயுமே நீள நீளமாக கட் பண்ணணும். சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணணும். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கலாம். ஃப்ளேமு வதங்கிட்டுருக்கு. அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். நம்ம ஆல்ரெடி சூப்பில் வந்து நம்ம சேர்த்துருக்கனால இப்போ கம்மியான அளவு மட்டும் சேர்த்துக்குவோம். இதே நம்ம பிரியாணி பண்ணும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும்போது வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில், இங்கே ஒரு பட்டை ஸ்டார்லிஸ் தெரியுது பார்த்தீங்களா, அனாச்சி பூ, இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், வெங்காயம் வாடையே இல்லாமல். ஆனால் நம்ம குழம்பு வைக்கும்போது அந்த அளவுக்கு வெங்காயத்தை நம்ம வதங்க விடக்கூடாது. ஓரளவுக்கு லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற மாதிரி இருக்கும்போது வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
பக்கத்தில் சாதம் வெந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு, வடிச்சிடலாம். நாங்கள் எப்பயுமே வந்து குக்கரில் சாப்பாடு வைக்க மாட்டோம். வச்சா சாப்பிட எங்களுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் எப்பயுமே சாப்பாடு வடிச்சிருவோம் தான். அதுவும் சில்வர் பாத்திரத்தில் வடிக்க மாட்டோம், ஈய பாத்திரத்தில் தான் வடிப்போம். ஓகே, இப்போ நல்லெண்ணெய் நான் சில பேர் வீடியோ போடும்போது சொல்லுவாங்க, நான் நல்லெண்ணெய் ஊற்றுனேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லெண்ணெய் சேர்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு அது பிடிக்காது. வீடியோக்காக வேண்டி சேர்ப்பாங்க. நம்ம அந்த வித்தியாசம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நல்லெண்ணெய் மட்டும்தான் இந்த மாதிரி முறை முறையாக வரும். இது ரீஃபண்ட் ஆயில்னா முறை முறையாலாம் வராது. நல்லெண்ணெய் நம்ம போட்டு தாளிச்சோம்னா மட்டும்தான் முறை முறையாக வரும். முறை முறையாக வந்தால் நல்லெண்ணெய் தான் போட்டிருக்காங்க, நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஆயில் எங்கேயாவது கடையில் நீங்கள் வாங்குறீங்க, அவங்க நல்லெண்ணெய்ன்னு சொல்லிட்டு ஏமாற்றி வேறு எண்ணெய் கொடுத்தாங்கன்னாலும் நீங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே என்ன பண்ணணும், இந்த மாதிரி தாளித்து பார்க்கணும். வெறும் எண்ணெய் ஊற்றினா நமக்கு தெரியாது. எண்ணெயில் 2 வெங்காயம், இந்த மாதிரி தக்காளி, இந்த மாதிரி பொருளை போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னாவே இந்த மாதிரி முறை முறையாக வரும். அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது நல்லெண்ணெய்ன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோம், கட் பண்ணி வச்சுருக்கதை. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நான் ஏன் வந்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன், புதினா கொத்தமல்லி வந்து தாளிக்கும் போதே சேர்த்துக்கல அப்படின்னா, நம்ம தாளிக்கும் போதே போட்டோம்னா அது ஒரு மாதிரி பிளாக் கலரில் அந்த ஸ்மெல் எல்லாம் போயிடும். அதனால் நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் கறி போடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சிருந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு போடணும். ஏன்னா அதில் நல்லா மணல் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நம்ம நல்லா தண்ணியில் அலசி அதுக்கப்புறம் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தக்காளியும் சேர்ந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கறி போட்டுட்டு பொடி ஆட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த எண்ணெயிலே போட்டுட்டோம்னா குழம்பு மேலே பார்த்திங்கன்னா எண்ணெய் மிதக்கும் பார்த்திங்களா, அது நல்லா ரெட் கலரில் ப்ரௌன் கலரில் நல்லா பார்க்குறதுக்கேன்னு அப்படியே ஒரு மாதிரி க்ளோயிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இதுக்கு என்ன பொடி போடுறோன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அரைச்ச மசாலா தான் வச்சுருக்கோம். பாருங்கள், இது வீட்டில் அரைக்கிற மசாலா தான். இந்த ஒரே மசாலா தான் புளிக்குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம், கறி மட்டனுக்கு, நாட்டுக்கோழி குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். சிக்கனுக்கு மட்டும் போட மாட்டோம், அதுக்கு தனியாக மசாலா அரைப்போம். பாருங்கள், நாங்கள் டப்பாவில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். ஓகே, இப்போ விசில் நல்லா முடிஞ்சிருச்சு, அடங்கிருச்சு. ஸோ விசில் நம்ம குக்கரை திறந்துடலாம். வா பாருங்கள், சூப்பராக நல்லா ரெடியாக இருக்குது. நல்லா தண்ணியாகவும் இருக்குது. கறி வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், என் பசங்க வந்து சூப்பு தான் சாப்பிடுவாங்க, குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சூப் எடுத்துகிட்டு மீதியை நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு வதக்கிட்டு இருக்கோம்ல, இதிலேயே போட்டுடலாம்.
பாருங்கள், எண்ணெயே போடலை, ஆனால் அந்த கோழியில் உள்ள எண்ணெய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணணும், இதை அப்படியே நம்ம என்ன போட்டுடலாம். ஓகே, அதில் கொஞ்சம் நேரம் பிரண்டுட்டு இருக்கட்டும். நம்ம இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி அதில் ஊற்றிக்கலாம். நான் எப்போயுமே அரிசி கழுவுன தண்ணி தான் குழம்புகளுக்கெல்லாம் சேர்ப்பேன். இப்போ அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த மசாலா கறியோடு சேர்ந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கறியும் மசாலா எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, பச்சை வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக மேலே அப்படியே கொத்தமல்லியும் புதினாயும் அப்படியே தூவி விட்டு அப்படியே இறக்கிடலாம். அவ்வளோதாங்க நாட்டுக்கோழி குழம்பு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோதாங்க நாட்டுக்கோழி குழம்பு. நீங்கள் உப்பு உரப்பு டேஸ்ட்டு பார்க்கவே தேவையில்லை. நம்ம எப்பப்பெல்லாம் அந்த உப்பு, மஞ்சள் தூள் இதெல்லாம் ஆட் பண்ணுறோமோ அதுவே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா கடைசியில் டேஸ்ட் பார்த்து ஆட் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. பாருங்கள் எப்படி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. வாடை கமகமன்னு இருக்குது. நம்ம வீடியோன்றனால வாடையை மட்டும் நம்மளால் காமிக்க முடியல, விஷுவல் மட்டும் தான் காமிக்க முடியும். இல்லைன்னா நீங்களே சொல்லுவீங்க இது என்ன மாதிரி டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு ஒரே ஒரு சீக்ரெட் மட்டும் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, நாட்டுக்கோழி நீ வச்சா மட்டும் ஏன் அந்த ஒரு மாதிரி கவுள் ஸ்மெல் அடிக்க மாட்டேங்குது, நாட்டுக்கோழியோட ஸ்மெல் அடிக்க மாட்டேங்குதுன்னு கேட்பாங்க. நிறைய பேர் சிக்கன் சாப்பிடுவாங்க, ஆனால் நாட்டுக்கோழி சாப்பிட மாட்டாங்க. கேட்டால் அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மெல்லை அடிக்காமல் இருக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு சின்ன சீக்ரெட் தாங்க இருக்குது. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்களா? நாம் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு சின்ன பொருள் மட்டும் சேர்க்கணுங்க. அது என்னன்னு நான் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, மிளகு பொடி. அதுவும் அதிகமாக சேர்க்கக்கூடாது, காரம் பயங்கரமாக இருக்கும். சும்மா லைட்டாக அப்படின்னு கொஞ்சமாக அப்படின்னு தூவி விட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடுப்பு நம்ம பற்ற வச்சு குழம்பு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதை போடக்கூடாது. இப்படி கடைசியாக போட்டு மிளகை போட்டு இப்படி கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க நாட்டுக்கோழி குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.